ஹாய், இந்த வீடியோவில் நம்ம 11ஆம் வகுப்பு கணிதவியலில் சார்புகள் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக சில தொடர்புகள் மூலமாக போகலாம். ஏன்னா சார்பு என்பது வேற ஒன்றும் இல்லை, அது ஒரு வகையான சிறப்பு தொடர்புன்னு சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு தொடர்பு கொடுத்துருக்கேன். இந்த தொடர்புல இந்த முதல் கணத்திலிருந்து இரண்டாவது கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு மேற்கோர்த்தல் நடைபெற்றிருக்குது, பார்த்தா தெரிஞ்சிருக்கும். சரி, இந்த இடங்களில் AEIOU அப்படின்ற ஒவ்வொரு உறுப்புகளுக்குமே ஒரே ஒரு பிம்பம் மட்டுமே இருக்கும். அதாவது ஏயினுடைய பிம்பம்னு பார்த்தா 1, ஈயினுடைய பிம்பம்னு பார்த்தா 3, ஐயினுடைய பிம்பம்னு பார்த்தா 1, ஓயினுடைய பிம்பம்னு பார்த்தா 2, யூவினுடைய பிம்பம்னு பார்த்தா 3. எல்லாத்துக்கும் தனித்தனியான பிம்பங்கள் இருக்கு. சரி, எடுத்துக்குவோம். இதுவும் ஒரு தொடர்பு தான். இந்த தொடர்புக்கும் முதல்ல நான் சொல்லியிருக்கக்கூடிய தொடர்புக்கும் என்ன வித்தியாசம்னு கவனிச்சு பார்த்தோம்னா, டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உறுப்புக்கு 2 பிம்பங்கள் இருக்கின்றன. அதே சமயத்தில் ஈன்ற உறுப்புக்கு பிம்பம் இல்லை. ஸோ இப்படிப்பட்ட தொடர்பை நாம் என்ன சொல்றோம்னா சார்பு இல்லைன்னு சொல்றோம். அதே சமயத்தில் முதல்ல பார்த்துருக்கக்கூடிய இந்த தொடர்பை நம்ம என்னன்னு சொல்றோம்னா சார்புன்னு சொல்றோம். அப்போ சார்பு என்பதை நம்ம எப்படி வரையறை செய்யலாம் அப்படின்னா, முதல் கணத்தை நம்ம என்ன பேர் வச்சிருக்கிறோன்னு ஏற்கனவே தொடர்புலேயே சொல்லியிருப்போம், சார்பகம் அப்படின்னு சொல்லியிருப்போம். சார்பகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புக்கும் தனித்தனியாக பிம்பங்கள் துணை சார்பகத்தில் அமையப்பெற்றால் அதை நாம் என்னன்னு சொல்லலாம்னா சார்புன்னு சொல்லலாம். வேற ஒன்றும் கிடையாது. இப்போ சார்பினுடைய வரையானது ஒரு கணத்தில் உள்ள ஓர் உறுப்பை மற்றொரு கணத்தில் உள்ள தனித்த ஒரு உறுப்புடன் கோர்க்கும் ஒரு நிகழ்வு, வேற ஒன்றும் கிடையாது. அதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா சார்புன்னு சொல்றோம். சரி, சார்புல சில அடிப்படை கூறுகளை தெரிஞ்சுக்கிட்டு நாம இன்னும் கொஞ்சம் டெப்தா பார்க்கலாம் வாங்க. ஒருவேளை ஆர் அப்படின்ற இந்த கணத்துல இருந்து இசட் அப்படின்ற கணத்துக்கு ஒரு சார்பு வரையறுக்கப்பட்டதா நினைச்சுக்குவோம். இதுல ஆர் அப்படின்றது மெய்யெண்களின் கணம், இசட் என்பது முழுக்களின் கணம். ஸோ ஆறில் உள்ள ஒரு உறுப்பு 4.3ன்ற ஒரு நம்பரை நான் எடுத்துக்கிறேன். இசட்ல 4ன்ற ஒரு நம்பரை எடுத்துக்கிறேன். 4.3ன்றது 4ஓட என்ன பண்ணியிருக்குன்னா தொடர்பு படுத்தப்பட்டுள்ளது. சரி, இப்படி இருந்ததுன்னா ஒவ்வொன்றத்தையும் நம்ம என்ன பேர் வச்சு அழைக்கிறோம்னு பாருங்க. இந்த முதல் கணம் ஆர் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இதை நாம என்ன சொல்றோம்னா சார்பகம்னு சொல்றோம்.
இரண்டாவது கணம் இசட் இருக்கு இல்லைங்களா, இதை நம்ம துணை சார்பகம்னு சொல்றோம். கூடிய உறுப்பு 4.3 முன்பிம்பம் அப்படின்னு சொல்றோம். குறிப்பா இது 4ஓட தொடர்புல இருக்கிறதுனால 4இனுடைய முன்பிம்பம் அப்படின்னு சொல்றது வழக்கம். அதே சமயத்துல இந்த 4ன்ற நம்பரை நம்ம என்ன சொல்றோம்னா 4.3னுடைய பிம்பம்னு சொல்றோம். பொதுவா நம்ம இதை என்னன்னு சொல்லுவோம்னா எஃப் என்பது ஆறிலிருந்து இசட்டிற்கு வரையறை செய்யப்பட்ட ஒரு சார்புன்னு சொல்லுவோம். அதாவது இந்த மாதிரி எழுதுவது ஒரு வழக்கம். இங்க ஒரு அம்புக்குறி நம்ம பயன்படுத்துவோம். சரி, சார்புகள்ல குறிப்பா இப்போ ஒரு கிரேட் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய ஒரு சார்பை நான் இந்த இடத்துல கொடுத்துருக்கிறேன். ஒரு வகுப்புல அஜய், பாஸ்கர், சோழன், தினேஷ், ஏழுமலைன்ற மாணவர்கள் இருக்காங்க. அவங்க வாங்கியிருக்கக்கூடிய grade A grade, B grade, C grade, D grade, F கிரேட்ல அவங்க வாங்கியிருக்கக்கூடிய கிரேட்ஸுக்கு நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இது ஒரு சார்பானா கண்டிப்பாக சார்பு தான். ஏன்னா இந்த சார்பகம்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்குமே ஒரே ஒரு பிம்பம் இருக்கு. அதாவது அஜய்ன்றவன் ஏன்ற கிரேட் மட்டும்தான் வாங்க முடியும். அவன் வந்து 4-5 கிரேடு வாங்க முடியாது. ஒவ்வொரு மாணவனும் ஒரு கிரேட் தான் வாங்க முடியும். அதனால இது ஒரு சார்பு. ஸோ குறிப்பா இதுல நம்ம இந்த மாணவர்களுடைய பெயர்களை நம்ம என்ன சொல்றோம்னா சார்பகம்னு சொல்றோம். அவங்க வாங்கியிருக்கக்கூடிய கிரேட்ஸ் வாங்காம இருந்தாலுமே கூட, அதாவது பின்ற கிரேட் யாருமே வாங்கல இருந்தாலுமே அதையெல்லாம் சேர்த்து நம்ம என்ன சொல்றோம்னா துணை சார்பகம்னு சொல்றோம். சரி, அப்ப பர்டிகுலரா அவங்க வாங்கியிருக்கக்கூடிய கிரேடை மட்டும் ஒரு கணமா எடுத்தோம்னா அதுக்கு என்ன பேர் சூட்டலாம் அப்படின்னா அது வீச்சகம்னு சொல்லுவோம். இதை நம்ம ஏற்கனவே தொடர்புகள்லேயே பார்த்திருப்போம். சரி, மற்றொரு சார்பு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்ட்ரிங் லென்த் ஃபங்க்ஷன், அதாவது பார்த்தீங்கன்னா எத்தனை எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டிருக்குதுன்னு அதனுடைய எண்ணிக்கையை தொடர்புபடுத்துகிற மாதிரியான ஒரு சார்பு இது. இது தொடர்புன்னு சொல்லலாம், சார்புன்னு சொல்லலாம். அனைத்து சார்புகளுமே தொடர்புகள் தான். ஆனால் குறிப்பிட்ட சில தொடர்புகள் மட்டும்தான் நம்ம என்னன்னு சொல்ல முடியும், சார்புகள்னு சொல்ல முடியும். அந்த வகையில் இதுவும் ஒரு சார்பு தான், இதுவும் ஒரு சார்பு தான். ஸோ இந்த சார்புல ஏ 1ஓட தொடர்புல இருக்கு. அதே மாதிரி பிபி 2, சிசிசி 4 முறை இருக்கிறதுனால 4, டிடி 2, இ 1. சரிங்களா? இப்போ இதுல குறிப்பா நம்ம இந்த ஏ என்பது 1னுடைய முன்பிம்பம்னு சொல்லுவோம். அதே மாதிரி 1ன்றது ஏயினுடைய பிம்பம்னு சொல்றது வழக்கம். ஏன்னா ஒவ்வொரு இடங்களிலும் நம்ம அதை பயன்படுத்தும் பொழுது நீங்க குழம்ப கூடாதுன்றதுனால நான் சொல்லியிருக்கேன், தெளிவா பார்த்துக்கோங்க. சரி, அதுல சில வகைகள் இருக்குது சார்புகள்ல. அதுல குறிப்பா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா ஒன்றுக்கொன்று சார்பு. ஸோ ஒன்றுக்கொன்று சார்புனா எப்படி இருக்கும்? எடுத்த உடனே ஒரு எடுத்துக்காட்டுல இருந்து போகலாம், ஏன்னா அப்பதான் நமக்கு எளிமையா புரியும். இது ஒரு ஒன்றுக்கொன்று சார்புப்பா. சரி, ஒன்றுக்கொன்று சார்பு இல்லாத ஒன்று சொல்றோம். இப்போ இந்த ரெண்டையும் கவனிச்சு பாருங்க. ரெண்டுத்துக்கும் என்ன வேறுபாடுன்னு நம்ம புரிஞ்சிட்டோம்னா நாம இதை வரையறை கொடுத்துடலாம். இப்போ முதல் சார்பை கவனிச்சு பார்த்தீங்கன்னா, சார்புன்னு சொல்லும் பொழுதே இந்த சார்பகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரே ஒரு பிம்பம் இருக்குன்றது நமக்கு தெளிவா தெரிஞ்சிடும். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. அப்போ இந்த துணை சார்பகத்துல இருந்து பார்ப்போம். இந்த துணை சார்பகத்துல இருக்கக்கூடிய உறுப்புகளில் எதெல்லாம் கோர்த்தல் இருக்குதோ, அதாவது தொடர்பு படுத்தப்பட்டிருக்குதோ அதனுடைய முன்பிம்பங்களை கவனிச்சு பாருங்க. ஒன்றினுடைய முன்பிம்பம் எத்தனை இருக்குதுன்னா ஏ அப்படின்னு ஒன்னே ஒன்று தான் இருக்குது. இரண்டினுடைய முன்பிம்பம்னு பார்த்தாலும் ஒன்று தான், நான்கினுடைய முன்பிம்பம்னு பார்த்தாலும் ஒன்று தான், ஐந்தினுடைய முன்பிம்பம்னு பார்த்தீங்கன்னாலும் ஒரே ஒன்று தான் இருக்கு. ஆனால் இந்த சார்பை கவனிச்சு பாருங்க, ரெண்டுன்ற இந்த ஒரு குறிப்பிட்ட எண்ணுக்கு எத்தனை முன்பிம்பங்கள் இருக்கின்றனன்னு பார்க்கும் பொழுது ரெண்டு முன்பிம்பங்கள் இருக்குது. ஆகையால இதை நாம ஒன்றுக்கொன்றுன்னு சொல்றதில்ல, அதுதான் வேறுபாடு. அப்போ ஒன்றுக்கொன்றுன்றதை நாம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, துணை சார்பகத்துல எந்தெந்த உறுப்புகள்லாம் கோர்த்தல்ல இருக்கோ அப்ப நம்ம அதை என்ன சொல்லலாம், துணை சார்பகம்னு சொல்லாம சிம்பிளா என்னன்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீச்சகம்னு சொல்லலாம். வீச்சகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரே ஒரு முன்பிம்பம் இருந்ததுன்னா அந்த சார்பை ஒன்றுக்கொன்று சார்புன்னு சிம்பிளா சொல்லிடலாம். ஸோ வீச்சகத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பிற்கும் தனித்த முன்பிம்பம் இருந்தால் அதை நம்ம ஒன்றுக்கொன்று சார்புன்னு சொல்லிடலாம். சரி, ஒன்றுக்கொன்று சார்புக்கு வேற ஏதாவது பெயர் இருக்கா அப்படின்னா இருக்கு. ஒன்றுக்கொன்று சார்பானதை உட்செலுத்தும் சார்பு அப்படின்னும் சொல்றது வழக்கம். இதுல ஒரு விஷயத்தை கவனமா பார்க்கணும். இது ஒரு ஒன்றுக்கொன்று சார்பு தான். இந்த உட்செலுத்தும் சார்புனும் பொழுது நம்ம எதெல்லாம் மேற்கோர்த்தல்ல இருக்குதோ அந்த உறுப்புகளை மட்டும்தான் ஒரே ஒரு முன்பிம்பம் இருக்கான்னு பார்க்கணும். குறிப்பா இங்க பாருங்க, 3ன்ற இந்த நம்பருக்கு என்ன இல்லைன்னா முன்பிம்பம் இல்லை. ஆனா அது பிரச்சனை கிடையாது. முன்பிம்பம்னு ஒண்ணு இருந்தா அது ஒன்னே ஒண்ணு இருக்கணும். இதை அடுத்த வகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மேற்கோர்த்தல் சார்பு. இப்ப மேற்கோர்த்தல் சார்பு அப்படின்றது எப்படி இருக்குன்னு ஒரு எடுத்துக்காட்டு மூலமா பார்ப்போம். இது ஒரு மேற்கோர்த்தல் சார்பு, இது மேற்கோர்த்தல் அல்ல. ரெண்டுத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, சார்புன்ற விஷயத்தை நம்ம இங்க பார்க்க வேண்டியது இல்லை, கண்டிப்பா சார்புன்றது மாதிரி தான் நம்ம எடுத்திருக்கோம். சரி, இப்ப இது ஒன்றுக்கொன்று மாதிரியே இருக்கானா? கிடையாது. அப்போ ஒன்றுக்கொன்று இல்லாதது மட்டும்தான் மேற்கோர்த்தலா இருக்குமானா? அதுவும் இல்லை. சில சமயங்கள் ஒன்றுக்கொன்றா இருக்கக்கூடியதும் என்னவா இருக்கும், மேற்கோர்த்தலா இருக்கும். நம்ம பின்வரும் இதுல பார்க்கலாம் தொடர்ச்சியா. சரி, இங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த துணை சார்பகத்துல எல்லா உறுப்புகளுமே குறைஞ்சது ஒரே ஒரு முன்பிம்பமாவது இருக்கும். ஆனா இந்த இடத்துல துணை சார்பகத்துல 3 4ன்ற ரெண்டு நம்பருக்கும் என்ன இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்பிம்பங்கள் இல்லை. இதுதான்ப்பா வித்தியாசம். அப்ப துணை சார்பகத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் குறைந்தது ஒரே ஒன்னாச்சும் ஒரு முன்பிம்பம் இருந்துச்சுன்னா அதை நாம என்ன சொல்லிடலாம்னா மேற்கோர்த்தல் சார்புன்னு சொல்லிடலாம். ஸோ அப்ப மேற்கோர்த்தல் சார்புன்றது துணை சார்பகத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பிற்கும் குறைந்தது ஒரு முன்பிம்பம் இருந்தால் அது மேற்கோர்த்தல் சார்பு எனப்படும் சொல்லலாம். இதுக்கு வேற பெயர் இருக்கானா? இருக்கு. அது என்னன்னா மேல் செலுத்தும் சார்புன்னு சொல்றது. அப்புறம் இதுலயும் ஒரு விஷயத்தை நாம கவனிச்சு பார்க்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல எந்த உறுப்பும் விடுபடாம இருக்கணும்.
அதே சமயத்துல ஏதாவது ஒரு உறுப்புக்கு ரெண்டு முன்பிம்பங்கள் இருக்கலாமானா இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. இங்க பாருங்க, ரெண்டுன்றதுக்கு ரெண்டு முன்பிம்பங்கள் இருக்குது. ஆனா அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. துணை சார்பகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் முன்பிம்பம்னு ஒன்னாச்சும் இருந்ததுன்னா அதை நம்ம என்ன சொல்லிடலாம்னா மேற்கோர்த்தல் சார்புன்னு சொல்லிடலாம். ஸோ சில சார்புகள் ஒன்றுக்கொன்றாகவும் இல்லாம மேற்கோர்த்தலாகவும் இல்லாம இருக்கலாம், ரெண்டும் கலந்த மாதிரியும் இருக்கலாம். மேற்கோர்த்தலா இல்லைன்னா அந்த சார்பை வேற சார்புன்னு சொல்லுவாங்க. அதே போல ஒன்றுக்கொன்று அல்லாத சார்பை என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவனவற்றிற்கு ஒன்றுன்ற சார்பாகவும் சொல்லுவாங்க. சரி, இப்போ ரெண்டு சார்புகளாகவும் இருந்ததுன்னா அதுக்கு ஏதாவது பெயர் இருக்கான்னா அதுக்கு பேர் வந்து இருபுற சார்புன்னு சொல்லுவோம். ஒன்றுக்கொன்றாகவும் மேற்கோர்த்தலாகவும் இருந்ததுன்னா. இப்போ இந்த சார்பு அந்த வகையில சேரும். பாருங்க, எல்லாத்துக்கும் தனித்தனியான பிம்பங்கள் இருக்கின்றன. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அனைத்து துணை சார்பகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்குமே முன்பிம்பங்கள் ஒருமைத்தன்மை வாய்ந்ததா இருக்குது. அதனால இது ஒன்றுக்கொன்று முழுவதுமாக என்ன பண்ணிருக்குன்னா இந்த இடத்துல தொடர்புபடுத்தப்பட்டிருக்குது. அதனால இது மேற்கோர்த்தல்னு சொல்லலாம். ஸோ ஒன்றுக்கொன்று மற்றும் மேற்கோர்த்தலா இருக்கு. ஸோ இத்தகைய சார்பை நாம என்ன சொல்றோம்னா இருபுற சார்புன்னு சொல்றது வழக்கம். ரைட், இப்போ சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். நல்லா கவனமா என் கூட நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கா இல்லையான்றது தெரிய வரும். இப்போ இந்த சார்பு வந்து ஒன்றுக்கொன்றா மேற்கோர்த்தலா அல்லது ரெண்டுமா அப்படின்னு பாருங்களேன். இது முதல்ல எழுதியிருக்கிறது எல்லாமே சார்பகம், ரெண்டாவது எழுதியிருக்கக்கூடியது துணை சார்பகம். உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு நீள்வட்டம் போட்டு காட்டலை, சிம்பிளாக இருக்கட்டும்னு இப்படியே முடிச்சுட்டேன். சரி, இப்போ ஏபிசி இது எல்லாமே தனித்தனியாக பிம்பங்கள் பெற்றிருக்கின்றன. அதனால இது சார்பு தான் முதல் விஷயம். அடுத்தபடியா நம்ம எப்பவுமே துணை சார்பகத்திலிருந்து போனோம்னா ஈஸியா சொல்லிடலாம். துணை சார்பகத்துல பாருங்க, ரெண்டுன்ற நம்பருக்கு முன்பிம்பம் இல்லை, அதனால இது மேற்கோர்த்தல் கிடையாது. அதே சமயத்துல எதெல்லாம் தொடர்புல இருக்குதோ அதனுடைய முன்பிம்பங்களுடைய எண்ணிக்கை எத்தனைன்னு பாருங்க, ஒன்னே ஒன்று தான். இப்போ ஒன்னினுடைய முன்பிம்பம்னாலும் ஒன்று தான், மூணினுடைய முன்பிம்பம் ஏ மட்டும்தான், நான்கினுடைய முன்பிம்பமும் பி மட்டும்தான். ஸோ அதனால இது ஒன்றுக்கொன்று, ஆனா என்ன இல்லைன்னா மேற்கோர்த்தல் அல்ல. சரி, இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க. இது சார்பு தானா, ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியான பிம்பம். சரி, ஏதாவது விடுபட்டு இருக்குதானா? விடுபடலை. எதுல? துணை சார்பகத்துல. ஆகையால இது மேற்கோர்த்தல் கன்ஃபார்மா சொல்லிடலாம். ஆனா இது ஒன்றுக்கொன்று இல்லப்பா. ஏன் அப்படின்னா ரெண்டுன்ற நம்பருக்கு எத்தனை முன்பிம்பங்கள் இருக்கின்றன? ரெண்டு இருக்கு. அதனால இது ஒன்றுக்கொன்று அல்ல. ஸோ மேற்கோர்த்தல், ஆனா ஒண்ணுக்கு ஒண்ணு அல்லன்னு சொல்லிடலாம். சரி, அடுத்தது பாருங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியான பிம்பங்கள் தான் இருக்கு. அதனால சார்பு ஓகே.
ஏதாவது விடுபட்டு இருக்குதானா? கிடையாது. அதனால இது மேற்கோர்த்தல் சொல்லிடலாம். முன்னுருக்கள், அதாவது முன்பிம்பங்கள்னு பாருங்க. ஒன்னினுடைய முன்பிம்பங்களும் ஒன்று தான், 4க்கு ஒன்று தான், 2க்கும் ஒன்று தான், 3க்கும் ஒன்று தான், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு முன்பிம்பங்கள் தான் இருக்குது. அதனால இது ஒன்றுக்கொன்றுன்னு சொல்லலாம், மேற்கோர்த்தல்னு சொல்லலாம். ஆகையால இதை பேர் என்ன சொல்ல முடியும்? இருபுற சார்புன்னு சொல்றது வழக்கம். அடுத்தது பாருங்க, எல்லாத்துக்கும் தனித்தனியான பிம்பங்கள் இருக்கின்றன. அதனால இது சார்பு. இதுல ஒரு உறுப்பு விடுபட்டு போச்சு துணை சார்பகத்துல, அதனால இதுக்கு என்ன இல்லை? மேற்கோர்த்தல் அல்ல. சரி, ஒன்றுக்கு ஒன்றா கிடையாது. ஏன்னா 2ன்ற நம்பருக்கு பாருங்க 2 முன்பிம்பங்கள் இருக்கின்றன. ஆகையால் இது என்ன கிடையாதுன்னா ஒன்றுக்கொன்றும் இல்லை, மேற்கோர்த்தலும் இல்லை. சரியா? சரி, இங்க பாருங்க, இதை பார்த்த உடனே சொல்லிடலாம் சார்பு இல்லைன்னு. ஏன்னா ஏ அப்படின்ற ஒரே ஒரு உறுப்புக்கு 2 பிம்பங்கள் போகுது. அந்த மாதிரி இருந்ததுன்னா அது என்ன கிடையாதுன்னா சார்பு அல்ல. அதாவது ஒரே ஒரு உள்ளீடை கொடுத்தோம்னா 2 வெளியீடு வரக்கூடாது. அப்படி 2 வெளியீடுகள் வெளியில வந்ததுன்னா அதை நம்ம என்ன சொல்றோம்னா சார்பு இல்லைன்னு சொல்றோம். ஒரு உள்ளீடுக்கு ஒரே ஒரு வெளியீடு இருந்ததுன்னா அதை நம்ம என்ன சொல்றோம்னா சார்புன்னு சொல்லலாம். தெளிவாக புரிஞ்சிருப்பீங்கன்ற நம்புறேன். Thanks for வாட்சிங். Consider to subscribe our channel, share our channel to your friend circle. Thank you once again.